அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இருபத்தி இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் ஆடி மாதம் ஆறாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை, குளிகை பனிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. விசாகம் மற்றும் அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு ஒன்று கடகலக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருக்கா? உங்கள் வாழ்க்கையில் இந்த ஜோதிட பலனை கேட்டு தெரிந்து கொண்டால் கண்டிப்பாக நமக்கு அடுத்தடுத்து நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நல்லபடியாக மாற்றி அமைக்க முடியும் அப்படின்னு நம்பிக்கை இருந்தால் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப முக்கியமான முடிவுகளை உங்களால் எடுக்க முடியும். தன்னம்பிக்கை அதிகமாக காணப்படும். நீங்கள் எதையோ சாதித்தது போல உணர்வீர்கள். பணியை பொறுத்தவரை கடின உழைப்பும் அர்ப்பணிப்பும் உங்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். உங்களுக்குள் இருக்கக்கூடிய திறமைகளை பணியிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய நேர்மறையான அணுகுமுறை காரணமாக துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இந்த போக்கின் காரணமாக உறவின் பிணைப்பு வலுப்படும். மனம் திறந்து பேசுவதன் மூலமாக இருவருக்கும் இடையே இருக்கும் இடைவெளி குறையும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். ஊக்கத்தொகை வகையில் உங்களுக்கு பணம் கிடைக்கும். உங்களுக்கு சேமிக்கக்கூடிய ஆற்றல் உயரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று திடமான மனது மற்றும் உறுதி காரணமாக இன்று நீங்கள் ஆரோக்கியமாக காணப்படுவீர்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வளர்ச்சி குறைந்து காணப்படும் நாளாக அமைகிறது. பணிகளை விரைவாக ஆற்ற இயலாத நிலை காணப்படலாம். இன்று சோம்பலும் மறந்த தன்மையும் உங்களுக்கு காணப்படலாம். இன்று பணியை பொறுத்தவரை கொடுக்கப்பட்ட பணிகளை முடிக்க இயலாத நிலை காணப்படலாம். பணிகள் அதிகமாக காணப்படுவதே இதற்கு காரணம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவு காணப்படாது. புரிந்துணர்வின்மை காரணமாக தேவையற்ற கருத்து வேறுபாடு எழலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிர்ஷ்டம் உங்களுக்கு கை கொடுக்காது. கூடுதல் பணம் சம்பாதிக்கும் பல வாய்ப்புகளை இழப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் பருவநிலை மற்றும் ஒவ்வாமை காரணமாக ஆரோக்கியத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய மனதில் இருக்கும் குழப்பம் காரணமாக சிறிது அமைதியின்மை காணப்படலாம். இது உங்கள் முடிவெடுக்கக்கூடிய திறமையை பாதிக்கலாம். பணியை பொறுத்தவரை பணிகளை ஆற்றும் போது கவனம் தேவை. இல்லாவிடில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. இது சிக்கலுக்கு வழிவகுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் தவறான புரிந்துணர்வு காணப்படலாம். இதனால் வாக்குவாதங்கள் ஏற்படும். இத்தகைய சூழ்நிலையை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பிற்கான வாய்ப்புள்ளது. திட்டமிடலின்மை காரணமாக நீங்கள் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களால் சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிக்க இயலாது. தோல் அல்லது கணுக்கால்களில் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். இதனால் நீங்கள் எதையோ இழந்தது போல உணர்வீர்கள். பணியை பொறுத்தவரை சக பணியாளரிடமிருந்து சில பிரச்சனைகளை சந்திப்பீர்கள். காரணமே இல்லாமல் அவர்கள் உங்கள் மீது பழி போடுவார்கள். இது உங்களுடைய வளர்ச்சியில் தடையை ஏற்படுத்தலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் தேவையற்ற தவறான புரிந்துணர்வு கொள்வீர்கள். இதனை மாற்றிக்கொள்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் குறைந்து காணப்படுகிறது. அதிர்ஷ்டமும் குறைந்து காணப்படும். எனவே உங்களுடைய செலவுகளை முறையாக திட்டமிட்டு செய்ய வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அதிக வெப்பம் காரணமாக தோள்களில் எரிச்சல் ஏற்படலாம். இதனால் அசௌகரியமாக உணர்வீர்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். நீங்கள் நல்ல மனநிலையில் காணப்படுவீர்கள். நல்லது நடக்கும் என்ற உணர்வோடு இருப்பீர்கள். பணியை பொறுத்தவரை உங்களது பணியில் தொழில் சார்ந்த அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். இந்த போக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கலாம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நேர்மறையாக நடந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்லுறவு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று உங்களுக்கு ஊக்கத்தொகை போன்ற வகையில் கூடுதல் பணம் கிடைக்கும். இது உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். இதனால் உங்கள் சேமிப்பு உயரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய உற்சாகம் காரணமாக நீங்கள் ஆற்றலோடு காணப்படுவீர்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் அமைதியின்மை காரணமாக உங்களிடம் உறுதியும் தைரியமும் குறைந்து காணப்படலாம். இது உங்களுடைய வளர்ச்சியை பாதிக்கும். இலக்குகளை அடைய நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று பண சிக்கல் காணப்படும் என்பதால் கவனமாக பணியாற்ற வேண்டும். இது மேலதிகாரிகளின் கவனத்திற்கு செல்ல வாய்ப்பிருக்கும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் தவறான புரிந்துணர்வு ஏற்படலாம். இதனால் இடைவெளி உண்டாகலாம். எனவே நட்பான அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவுகள் அதிகமாக காணப்படும். பணம் இன்று குறைவாக இருப்பதால் நீங்கள் முறையாக திட்டமிட இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டத்தோடு காணப்படுவீர்கள். இதனால் உங்கள் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய பொறுமையை சோதிக்கும் நாளாக இருக்கும். எனவே இன்று சகஜமாக இருக்க வேண்டும். அதன் மூலமாக இன்றைய நாளை சிறப்பானதாக மாற்றலாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் பணிகள் இறுக்கமாக காணப்படும். உங்களிடம் இன்று நிறைய எதிர்பார்ப்பார்கள். என்றாலும் சில கட்டுப்பாடுகள் காரணமாக நீங்கள் லட்சியத்தை அடைய இயலாது.
குடும்பத்தை பொறுத்தவரை துணை உங்களை அன்பை சரியாக புரிந்து கொள்ள மாட்டார். உங்களது அன்பில் நேர்மறையாக இருந்தாலும் அதனை உங்கள் துணை சரியாக புரிந்து கொள்ள மாட்டார். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களால் செலவுகளை கட்டுப்படுத்த இயலாது. எனவே சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஒவ்வாமை காரணமாக கண்களில் எரிச்சல் ஏற்படலாம். தகுந்த சீர் சிகிச்சை மேற்கொள்வது மிகவும் நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு கடினமானதாக இருக்கும். உங்களிடம் பதட்டம் காணப்படலாம். பிரார்த்தனை மற்றும் வழிபாடு சிறந்த பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படலாம். நேரம் குறைவாக இருக்கும். பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் தேவையற்ற சண்டை ஏற்படலாம். கருத்து வேறுபாடு ஏற்படாமல் தடுக்க அவருடன் அனுசரித்து போவது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற லட்சியம் அவ்வளவு எளிதானது அல்ல. பணம் வந்தாலும் தேவையற்ற செலவுகள் காரணமாக பணத்தை பராமரிக்க இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக முதுகுவலி ஏற்படலாம். பிரார்த்தனை மற்றும் உடை உடற்பயிற்சி மேற்கொள்வது மிகவும் நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்று விரைந்து பணியாற்றுவீர்கள். கடினமான பணிகளையும் மேற்கொள்வீர்கள். இலக்குகளை அடைந்து திருப்தி அடைவீர்கள். இன்று பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சுமூகமானதாக இருக்கும். சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கப் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று பக்குவமும் புரிந்துணர்வும் கொண்டதான் காரணமாக துணையுடன் நல்ல புரிந்துணர்வு கொண்டிருப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுடைய முயற்சி காரணமாக இன்று அதிக பணம் சம்பாதிப்பீர்கள். கணிசமான தொகையை சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பக்தியும் பிரார்த்தனையும் உங்களை மகிழ்ச்சியான மனநிலையில் வைத்திருக்க உதவும். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் எந்த செயலை செய்தாலும் அதனை பொறுப்போடு செய்வீர்கள். இதனால் வளர்ச்சியும் வெற்றியும் எளிதாக பெறுவீர்கள். முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை சாமர்த்தியமாக செய்வீர்கள். தொழில் சார்ந்த அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். பணிகளை எளிதாக முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சகஜமான அணுகுமுறையை மேற்கொண்டு நல்லுறவை ஏற்படுத்துவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிக முயற்சி எடுக்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஊக்கத்தொகை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அதிக ஆற்றலோடு காணப்படுவீர்கள். ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரும் என்பதால் பொறுமையும் மன உறுதியும் அவசியம். சிக்கலான சூழ்நிலையை சமாளிக்க நேர்மறையான எண்ணங்கள் அவசியம். பணியை பொறுத்தவரை இன்று சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரியிடத்தில் நல்லுறவு பராமரிக்க முடியாது. மோதல் ஏற்பட வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. இதனால் நல்ல மனநிலையும் புரிந்துணர்வும் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதிநிலை சாதகமானதாக இருக்காது. அதிகரிக்கக்கூடிய செலவுகள் காரணமாக கடன் வாங்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மனக்குழப்பம் காரணமாக ஆரோக்கிய குறைபாடு காணப்படலாம். கால்வலி மற்றும் கணுக்கால் வலி போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிக்கல் நிறைந்த நாளாக காணப்படும். வளர்ச்சி குறைந்து காணப்படும். இதனால் இன்று ஏமாற்றங்களும் நிறைந்து காணப்படலாம். பணியை பொறுத்தவரை சக பணியாளரிடத்தில் அகந்தை போக்கை காண்பீர்கள். உங்களுடைய வளர்ச்சி குறித்து அவர்கள் சிறிது பொறாமைப்படுவார்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சுமூகமான உறவு காணப்படாது. நல்லுறவு பராமரிக்க சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. பணத்தை கவனமாக கையாள வேண்டும். சேமிப்பு குறைந்து காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உயர் அழுத்தம் காரணம் மற்றும் பதட்டம் காரணமாக தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு வாய்ப்புள்ளது. மேலும் எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பன்னிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.